ஐயோ பெரிய பாய், நீங்களுமா?
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
காலங்காலமாக நடிகர்கள்லாம் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மியூசிக் டைரக்டர்ஸாக பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த லிஸ்ட்டில் இப்போ நீங்களும் சேர்ந்துட்டீங்க. யுவன் சங்கர் ராஜா, டி இமான், ஜிவி பிரகாஷ், இப்போ AR Rahman. இன்னும் இந்த லிஸ்ட் போயிட்டே தான் இருக்க போகுது. நம்ம இசைப்புயல் AR Rahman அவங்களோட ஒய்ஃப் சாய்ரா பானு, இவங்க ரெண்டு பேரும் பிரிகிறதா சாய்ரா பானு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம AR ரஹ்மானுக்கு எப்போ கல்யாணம் ஆனிச்சு, அவங்களோட லைஃப் எப்படி இருந்துச்சு, என்னென்ன கண்டிஷன்ஸோட கல்யாணம் பண்ணாங்க, அண்ட் லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா, அண்ட் எந்த ரீசனால இவங்க ரெண்டு பேரும் இப்போ பிரியிறாங்க, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம AR Rahman 1992 Mani Ratnam அவர்களோட இயக்கத்தில் வந்த ரோஜா படத்தில் தான் ஃபர்ஸ்ட் டைமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு ஒரு இசையமைப்பாளராக. அதுக்கு முன்னாடி இளையராஜா அவங்களோட மியூசிக் பேண்டில் கீபோர்ட் பிளேயராக இருந்திருக்காரு. அப்புறம் இவருக்கு ரோஜா படத்தில் சான்ஸ் கிடைச்சி தன்னோட ஃபர்ஸ்ட் படத்திலேயே நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. ரோஜா படத்தோட சாங்ஸை பற்றி நமக்கு தெரியும், எல்லாமே சூப்பரான சாங்ஸ், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த படத்துக்கு தேசிய விருது அவருக்கு கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் படமே நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. ஸோ அடுத்தடுத்த படங்கள் கண்டிப்பாக இவரை தேடி வரும். அந்த மாதிரி தான் பெரிய பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட இருந்து நிறைய பட வாய்ப்புகள் தேடி வருது. ஜென்டில்மேன், கிழக்கு சீமையிலே, திருடா திருடா, இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் நிறைய இசையமைக்க ஆரம்பிக்கிறாரு. சினிமாக்குள்ள என்ட்ரியான 2 வருஷத்துலேயே 15 படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காரு. சினிமாவுக்கு வந்து சில வருடங்கள்லேயே ரொம்பவும் பிஸியான மியூசிக் டைரக்டர் ஆயிடுறாரு. அப்போதான் 1995 அவருக்கு மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விருப்பம் வருது. அப்போ அவங்க அம்மா கரிமா பேகத்துக்கிட்ட, அம்மா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நீங்களே ஏதாவது பொண்ணு பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் மூணே மூணு கண்டிஷன் மட்டும் இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கண்டிஷன்ஸையும் சொல்லிடுறாரு. அது என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கண்டிஷன், எனக்கு ஒய்ஃபாக வரப்போறவங்க நல்லா படிச்சிருக்கணும், நல்லா படித்த பொண்ணா பாருங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட் கண்டிஷனாக போடுறாரு. ரெண்டாவது கண்டிஷனா, அந்த பொண்ணு நல்லா அழகா இருக்கணும், ஸோ அழகான ஒரு பொண்ணு. மூணாவது கண்டிஷன், அந்த பொண்ணு ரொம்ப பணிவாகவும் என் மேல ரொம்ப பாசமாகவும் இருக்கணும். இந்த மாதிரி 3 கண்டிஷன்ஸ் அவங்க அம்மா கிட்ட சொன்ன உடனே அவங்க அம்மாவும் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல தான் சாய்ரா பானு அப்படின்ற ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அதாவது இப்போ AR ரஹ்மானோட ஒய்ஃபாக இருந்த டைவர்ஸ் ஆன இந்த பொண்ணு. சாய்ரா பானு கிட்ட அவங்க அம்மா போய் பேசும்போதுமே சாய்ரா பானுக்கு 2 கண்டிஷன்ஸ் இருந்திருக்கு மாப்பிள்ளை கிட்ட, அதாவது நம்ம AR Rahman சார்ட்ட. அவங்க கிட்ட என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜுக்கு அப்புறம் நம்ம 2 பேரும் இங்கிலீஷ்லயே பேசிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேரேஜுக்கு அப்புறம் தொடர்ந்து கார் ஓட்டிக்கலாமா அப்படின்ற 2 கொஸ்டினை கேட்டிருக்காங்க. 2 கொஸ்டின்ஸுக்குமே வந்து AR Rahman சரின்னு சொல்லிட்டாரு, ஓகேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன, 2 பேத்துக்கும் 1995ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி சென்னையில கல்யாணம் நடக்குது. இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணப்போ நம்ம ரஹ்மான் சாருக்கு 27 வயசும் சாய்ரா பானுக்கு 21 வயசும் ஆயிருக்கு. இந்த சம்பவத்தை சாய்ரா பானுவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு கத்தீச்சா, ரஹிமா அப்படின்ற 2 பொண்ணும் AR Ameen அப்படின்ற ஒரு பையனும் இருக்காங்க. இதுல கத்திச்சா அப்படின்ற மூத்த மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. 1995ல மேரேஜ் ஆனதுக்கப்புறம் 3 பசங்க இருக்காங்க. அண்ட் இவங்க பொது மேடைகளிலையும் பொது நிகழ்ச்சிகள்லையுமே ரொம்பவுமே அன்பை பரிமாறிக்குவாங்க. அதாவது ரொம்ப லவ்வோட தான் இருப்பாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விஜய் டிவியோட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியிலலாம் இவங்க 2 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவ்வளோ கியூட்டான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி அன்போட லவ்வோட இருந்தவங்க எப்படி இப்போ டைவர்ஸ் பண்ணி பிரிய போகிறாங்க அப்படின்றது தெரியல. 1995 மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் 29 வருஷம் கழித்து மனம் ஒத்து போய் ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணி பிரியிறாங்க. சாய்ராபானு அண்ட் ரஹ்மான் சார் இவங்க ரெண்டு பேர் சார்பாகவும் லாயர் மூலமாக நேற்று நைட் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாய்ராபானு அவரது கணவர் AR Rahman ஆகியோரின் சார்பில் வந்தனா மற்றும் அவரது அசோசியேட் சார்பில் இந்த கூட்டு அறிக்கை வெளியிடுகிறது. திருமணமாகி பல வருடங்கள் கழித்து சாய்ராபானு மற்றும் அவரது கணவர் AR Rahman ஆகியோர் பிரியும் கடினமான முடிவை எடுத்துள்ளனர். உணர்ச்சிகரமான அழுத்தத்திற்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இருவரும் ஒருவரையொருவர் ஆழமாக நேசித்தாலும் கூட சிரமம் மற்றும் பதற்றங்கள் இருவருக்கும் இடையே தீர்க்க முடியாத இடைவெளியாக உள்ளது. இந்த இடைவெளியை இணைக்க யாராலும் பாலம் போல் செயல்பட முடியாது. இதனால் இந்த முடிவை வலி மற்றும் வேதனையுடன் சாய்ராபானு AR Rahman எடுத்துள்ளனர். இந்த இக்கட்டான நேரத்தில் சாய்ராபானு AR Rahman ஆகியோரின் தனிப்பட்ட உணர்வுக்கு மதிப்பளித்து அனைவரும் செயல்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையில இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையில மெயின் ரீசனா இவங்க சொல்றது சிரமம் மற்றும் பதற்றங்கள் இருவருக்கும் இடையே தீர்க்க முடியாத இடைவெளியாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சிரமம் என்ன பதற்றங்கள் அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஸோ அவங்க பிரியறதுக்கான ரீசன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டுட்டாங்க. அண்ட் கடைசியில் அவங்களோட பிரைவசிக்கு மதிப்பு கொடுத்து யாரும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், தனிமையில விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல அவங்களோட பையன் AR Rameen அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, we kindly request everyone to respect our privacy during this time, thank you for your understanding அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பிரைவசிக்கு மதிப்பு கொடுத்து எங்களுக்கு டைம் கொடுங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நன்றி சொல்லியிருக்காரு. சின்ன சின்ன மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் பண்ணப்ப கூட பெருசாக தெரியல. பட் ஆஸ்கர் அவார்டு வாங்கி வேர்ல்டு லெவலில் ஃபேமஸாக இருக்க ஒரு மனுஷன் டைவர்ஸ் பண்ணும்போது, நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த ஒரு மனுஷன் டைவர்ஸ் பண்ணும்போது அவங்களோட ஃபேமிலி இமேஜ் கொஞ்சம் அடிவாங்க தான் செய்யும். அதுதான் கொஞ்சம் நமக்கு ஃபீலிங்காக இருக்கும். சரி ஓகே பெரிய பாய், நீங்கள் மீண்டெழுந்து வந்து மறுபடியும் பழையபடி படத்துக்கெல்லாம் நல்ல லவ் ஃபெயிலியர் சாங், நல்ல லவ் சாங்ஸாக கொடுக்க ஆரம்பிங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம AR Rahman and Saira Banu மேடத்தோட divorce சம்மந்தப்பட்ட நியூஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணி விட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங்.